Zeal Healing நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok, Reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான angels message என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மெசேஜ் பார்க்குறவங்க கமெண்ட் செக்ஷனில் 6767 6767 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்க. நீங்கள் வந்து அடிக்கடி இந்த நம்பர் எங்கேயாவது உங்களுக்கு கண்ணில் பட்டுட்டே இருக்கு, இந்த நம்பரோட மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தா, நீங்கள் வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ஏதாவது பண்ணணும்னு அர்த்தம். அதாவது யோகா பண்ணலாம், ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைசஸ் பண்ணலாம், இல்லை ஜிம் போகலாம், இல்லை வாக்கிங் போகலாம், ஜாகிங் போகலாம். ஏதாவது ஒரு விதத்தில் உங்களோட பாடி மூமெண்ட்ஸை கொடுக்க சொல்கிறது தான் வந்து இந்த மெசேஜ். ஏன்னா வந்து நிறைய எமோஷ்னல் ட்ராமா வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அதுலேருந்து ரிலீஸ் ஆக முடியாமல் கஷ்டப்படுறீங்க. அப்போ உங்களோட பாடி மூமெண்ட் ஸ்ட்ரெச்சிங் கொடுக்கறப்ப அதுலேருந்து நீங்கள் ரிலீஸ் ஆகுவீங்க. அதுக்கு ஏஞ்சல்ஸோட சப்போர்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த கன்சிஸ்டன்சி உங்களால் பெட்டராக கொடுக்க முடியும் அப்படின்றது தான் இதோட மெசேஜ். ஸோ யாரெல்லாம் இந்த மெசேஜ் பார்க்குறீங்களோ கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த நம்பரை யூஸ் பண்ணுங்க. ஏன்னா ஒவ்வொரு ஏஞ்சல் நம்பருமே வந்து ப்ரூவன் தான். இல்லைன்னா வந்து இங்கே பாருங்க, இந்த ஏஞ்சல் நம்பரை கூட நான் இந்த புக்கில் இருந்து தான் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நிறைய புக்ஸ் இருக்கு. ஏன்னா வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரூவனான விஷயம்லாம் இல்லைன்னா இத்தனை புக்ஸ் ஏஞ்சல் நம்பர்ஸ்க்கு போடவே மாட்டாங்க. இதில் ஒவ்வொரு ஏஞ்சல் நம்பருக்கும் நான் இப்போ வந்து உங்களுக்கு 6767 சொன்னேன்னா அதோட மீனிங் நான் இப்போ உங்களுக்கு என்னெல்லாம் சொன்னேனோ அதெல்லாம் இங்கே எழுதியிருக்காங்க. ஸோ ஏஞ்சல் நம்பருன்றதை வந்து எதேச்சோ ஏதோ ஒரு நம்பரை சொன்னோம் போனோம் அப்படின்றதெல்லாம் இல்லவே இல்லை, எல்லாமே ப்ரூவன். நீங்கள் வந்து நீங்கள் பார்க்குறவங்களுக்கே தெரியும், சில பர்டிகுலர் நம்பரை மட்டும் அடிக்கடி பார்த்துட்டே இருப்பீங்க. இப்போ வந்து 649 அப்படின்னா அதை மட்டுமே ரிப்பீட்டடாக பார்த்துட்டே இருப்பாங்க. அவங்களுக்கே பயங்கர ஷாக்கிங்காக இருக்கும், என்னது இந்த 649ன்றதை மட்டும் என் கண்ணில் படுது அப்படின்னு. உங்களுக்கு கண்டிப்பாக அந்த இடத்துல ஏஞ்சல்ஸ் ஏதோ ஒரு மெசேஜ் கன்வே பண்ணுறாங்க. அது ஏஞ்சல்ஸ்னு வச்சுக்கலாம், யூனிவர்சல் கோடுன்னு வச்சுக்கலாம். பட் ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு அங்கே கன்வே ஆகுது. அதை டீகோட் பண்ணுறதுக்கு வேணா உங்களுக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கலாம். அது எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஷேர் பண்ணும். இந்த மாதிரி சில புக்ஸ் வந்து நமக்கு டீகோட் பண்ணுறதுக்கு சப்போர்ட்டிவாகவும் இருக்கும். ஸோ நான் இத்தனை நாள் வந்து ஏஞ்சல்ஸ் மெசேஜ்லயே வந்து ஒர்க் பண்ணுறனால, நம்பர்லேயே ஒர்க் பண்ணுறனால டீகோடிங் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இப்போ புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அங்கே ஒரு மெசேஜ் இருக்குன்றது 100% கன்ஃபார்ம். ஸோ அதனால தான் சொன்னேன். இந்த இடத்துல ஏன் உங்களை கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்றேன்னா, இது வந்து ஒரு கனெக்டிவிட்டி வந்து பெட்டராக இருக்கணும். நீங்கள், நான், ஏஞ்சல் கார்ட்ஸ். ஸோ இந்த ட்ரையாங்கிள் கனெக்ஷனை பெட்டராக பண்ணுறதுக்காக உங்களை வந்து இங்கே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ண சொல்கிறது தான் இங்கே சொல்கிறதுக்கு உண்டான ரீசன். ஓகே, 6767 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்க. இந்த வாரத்துக்கு உண்டான மெசேஜ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வரக்கூடிய May 21 வந்து நம்மளோட ரேக்கி லெவல் 1 கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ கண்டிப்பாக யாரெல்லாம் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ இந்த செஷனில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லைஃப்பில் ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட்டை கொடுக்கக்கூடிய செஷனாக உங்களுக்கு உங்களோட லைஃப்பில் வந்து அமையும். இதோட ரிவ்யூஸ் நிறைய இருக்குது. நம்மளோட சேனல்லே நான் எல்லாம் அவங்கவுங்க சொன்ன ரிவ்யூஸ் கொடுத்துருக்கோம். ஸோ உங்களோட லைஃப்லேயும் அந்த மேஜிக்கை பாருங்கள் கண்டிப்பாக. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க் த்ரூவாகவும் ஜாயின் பண்ணிக்கலாம், இல்லை ஸ்க்ரீனில் இருக்க நம்பராகவும் கால் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த வாரத்துக்கு உண்டான angels message என்னன்னு பார்க்கலாம். நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3 இந்த 3 நம்பரில் ஏதாவது ஒரு நம்பரை ஸ்ட்ராங்காக மனசுக்குள்ளே நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான ஏஞ்சல்ஸ் மெசேஜ்னு சொல்லலாம், யூனிவர்சல் மெசேஜ்னு சொல்லலாம், உங்களோட குலதெய்வத்தோட மெசேஜ்னு சொல்லலாம். நீங்கள் எந்த தெய்வத்தை ரொம்ப டீப்பான கனெக்ஷனில் இருக்கீங்களோ அவங்களோட மெசேஜாகவும் இருக்கும். இப்போ நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 1 நினச்சவங்க இந்த வாரம் வந்து ரொம்ப ஒரு என்தூசியாஸ்டிக் ஃபீல்ல இருப்பீங்க. ரொம்ப ஆக்டிவா, அப்படியே ஒரு குட்டி குழந்தைங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு புது பொம்மையை கொடுத்தா பயங்கர ஹாப்பியா, ரொம்ப அப்படியே பார்க்காத ஒரு விஷயத்த பார்த்த மாதிரி இருக்கும்ல. ஸோ அந்த அளவுக்கு ஒரு என்தூசியாஸ்டிக் ஃபீல் உங்களுக்குள்ள இருக்கும். ரொம்ப ஆக்டிவா பரபரப்பா இருப்பீங்க. மனசும் வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச பர்சனை வந்து இந்த வாரம் பார்க்கறதுக்கான சான்சஸ் இருக்கு. அவங்கள பார்த்தாலே மனசுக்குள்ள அப்படியே பட்டர்ஃப்ளைலாம் பறக்கும்ல, அந்த மாதிரி சில பர்சனை பார்க்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இந்த வாரம் ரொம்ப நல்லா இருக்கு. ஹாப்பி மைண்டை கொடுக்கும். நீங்க வந்து சில காரியங்கள் பண்ணணும் செய்யணும்னு நினைச்சிட்டே இருந்து தள்ளி போட்டுட்டு இருந்த விஷயத்த இந்த வாரம் கரெக்டா ஃபோக்கஸ்டா பண்ணுவீங்க.
டிலே பண்ண மாட்டீங்க, ஆக்ஷன் ஓரியன்டா இருக்க போறீங்க. ஸோ உங்களோட செயல்பாட்டுக்கு இன்னைக்கு நீங்க இதெல்லாம் பண்ணணும், 10 பாயிண்ட் எழுதி வச்சிருக்கீங்கன்னா அது அப்படியே பண்றதுக்கு உண்டான அமைப்பு ரொம்ப நல்லா இருக்கு. அதே மாதிரி நீங்க ஒரு விஷயத்த டார்கெட் பண்ணிட்டீங்க இந்த வாரம் அப்படின்னா அது வந்து குறி தகரவே, அதாவது குறி என்னது தப்பாகவே ஆகாது. கரெக்டா அந்த பாயிண்ட்ல போய் நீங்க வந்து இது பண்ணுவீங்க. இப்போ இந்த ரவுண்டா வந்து ஒரு போர்டு இருக்கும்ல, அதுல வந்து இங்க பாயிண்ட் பண்ணா கரெக்டா சென்டர்ல போய் 10 பாயிண்ட்ஸ் அதுல மார்க் வரும். அதுல போய் பாயிண்ட் பண்ற அளவுக்கு ரொம்ப குறி தப்பாம பர்ஃபெக்டா உங்களோட ஒவ்வொரு வேலைகளையும் தெளிவா செய்வீங்க. அதே மாதிரி உங்களை வந்து சிலர் புது வேலைகளை வந்து உங்களுக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸை கொடுப்பாங்க. அதை வந்து நீங்க ஒரு பேர்டனா எடுத்துக்காம அந்த கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி கொடுக்கறது உங்களுக்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்குது. வேலை செய்யறவங்களுக்கு அந்த இடத்துல நிறைய வேலைகள் இருக்க மாதிரி இருக்கும், வேலையோட பேர்டன் ஜாஸ்தியா இருக்க மாதிரி இருக்கும். ஆனா வந்து அதை நீங்க கம்ப்ளீட் பண்றப்ப அதோட சக்சஸ் லெவல் வந்து உங்களை ஈடுகட்டுறதுக்கு யாருமே இல்லைன்ற மாதிரி தனியா ஷைன் ஆகக்கூடிய அமைப்பு உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கு. அதே மாதிரி பண ரீதியான விஷயங்கள்ல உங்களுக்கு யாரு வந்து கமிட்மெண்ட் கொடுத்துருக்காங்களோ அந்த கமிட்மெண்ட்டை வந்து ஃபுல்ஃபில் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கு வந்து எந்த பயமும் இருக்க தேவையில்லை. அதே மாதிரி சில இடத்துல வந்து நீங்க தனியா டிராவல் பண்ற மாதிரி இருக்கும். நீங்க 2-3 பேரை சேர்ந்து பிளான் பண்ணிட்டு ஆனா அவங்க எல்லாம் வராம நீங்க மட்டும் அந்த அந்த விஷயத்த பண்ற மாதிரி இருக்கும். பட் அதையும் தனிமையில இருந்தே நீங்க சக்சஸ்ஃபுல்லா பண்றதுக்கு உண்டான சான்சஸ் இந்த டைம் பீரியட்ல ரொம்ப ஃபேவரபிளா இருக்கு. நீங்க போற பக்கமெல்லாம் உங்களுக்கே தெரியாம டிவைன் கனெக்ஷன்ஸ் அப்படியே ஃபாலோ பண்ணுது. டிவைன் கனெக்ஷன்ஸ்னா எப்படி சொல்லலாம், நீங்க யாரை ரொம்ப பிலீவ் பண்றீங்களோ, நீங்க வந்து பாபாவோட பிலீவரா இருந்தா அவரோட ஹிண்ட் எங்கேயாவது உங்களுக்கு கண்ணில் பட ஆரம்பிக்கிறது. நீங்க வந்து ஒரு மகாலட்சுமி வழிபாடு பண்றீங்க அப்படின்னா மகாலட்சுமி அம்சத்துக்கு உண்டான சில விஷயங்கள் உங்களோட கண்ணில் படுறது. ஸோ அந்த டிவைன் கனெக்ஷன்ஸ் உங்களை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு. அதுதான் உங்களோட கம்ப்ளீட் சக்சஸ்க்கு உண்டான காரணமே. இது என்ன ரீசன் அப்படின்னா உங்களோட க்ரௌன் சக்ரா இந்த வாரம் ரொம்ப பெட்டரா இருக்கு. அப்ப பிளெஸ்ஸிங்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கும் நீங்க நினைச்ச காரியத்தை சாதிச்சுக்கிறதுக்கு. இதுதான் நம்பர் 1 நினைச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 2 நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் 6767 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்க. நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் 2 நினச்சவங்க உங்களோட லவ் லைஃப் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் வந்து உங்களுக்குன்னு உண்டான லவ் வந்து கிடைக்கவே இல்லை. நீங்கள் இத்தனை நாள் வந்து உங்களுடைய உங்ககிட்ட இருந்து இவ்வளோ லவ்வை வந்து கொடுக்குறீங்க, ஆனால் திருப்பி வந்து உங்களுக்கு கிடைக்கவே மாட்டேங்குது. அது யார்கிட்டயா வேணாலும் இருக்கலாம், உங்களோட ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கலாம், லவ்வர்ஸாக இருக்கலாம், குழந்தைங்க கிட்டையா இருக்கலாம், பேரண்ட்ஸ்டையா இருக்கலாம். நம்ம வந்து இவ்வளோ ஓப்பனாக ட்ரூவாக நம்மளால முடிஞ்ச எல்லாத்தையுமே பண்றோமே, ஆனா நமக்கு வந்து இவங்கெல்லாம் யாருமே ரிட்டர்ன் பண்ண மாட்டேன்றாங்களே அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் உங்களோட லைஃப்பை அழகா பூ மாதிரி மாற்றக்கூடிய எனர்ஜி இந்த வாரம் ரொம்ப நல்லா இருக்கு. ஏஞ்சல்ஸ் வந்து உங்களோட லைஃப்ல வந்து அந்த லவ்னா என்ன அப்படின்றத வந்து காமிப்பாங்க உங்களுக்கு. இப்போதான் அதோட எக்ஸ்பீரியன்சஸ்லாம் பண்ண போறீங்க. மனசு ரொம்ப அமைதியாக இருக்கும். மனசுல இருக்க டிப்ரெஷன் எல்லாம் அப்படியே கலைஞ்ச மாதிரி லைட்டாக இருக்கிறத உங்களால நல்லா சென்ஸ் பண்ண முடியும். ஸோ நீங்கள் வந்து மனசில் வந்து உங்களோட பியோர் லவ் அப்படியே சென்ஸ் பண்ண சென்ஸ் பண்ண உங்களை சுற்றி இருக்கிறவங்களையும் ரொம்ப ஹாப்பியாக வச்சுக்க ஆரம்பிப்பீங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த வாரம் வந்து நீங்கள் ரொம்ப நல்லா உண்மையவே பேசுவீங்க. யார்கிட்டயும் வந்து பொய் பேசணும்னு உங்க மனசு சொல்லவே சொல்லாது. சில இடங்கள்ல பொய் பேசுற மாதிரி சுச்சுவேஷன்ஸ் வந்து நடந்தாலும் நீங்க வந்து இதெல்லாம் தேவையில்லை, நான் உண்மையே பேசி நான் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்ற அளவுக்கு ரொம்ப ட்ரூவா இருப்பீங்க, உண்மையா இருப்பீங்க. உங்களை யாரெல்லாம் நம்புறாங்களோ அவங்களுக்கு வந்து கண்டிப்பா நீங்க ஏதாவது ஒரு பர்சன்ட்ல அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தான் விடுவீங்க. அவங்கள வந்து ஒரு கவலையில இருக்காங்க, பிரச்சனைகள் இருக்காங்க, உங்களை சுத்தி இருக்கவங்கன்னா அவங்கள அப்படியே விட மாட்டீங்க. ஒரு ட்ரூத்ஃபுல்லா இருப்பீங்க. உங்க மேல வந்து பயங்கர ஹோப் வந்து உங்க கூட இருக்கிறவங்களுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். சிலர் வந்து உங்களை தான் வந்து நீங்க தான் உலகம் அப்படின்ற மாதிரி உங்களை சுத்தியே வந்துட்டு இருப்பாங்க. அது யாரா வேணாலும் இருக்கலாம், குழந்தைங்க, பெரியவங்க, யாரா வேணாலும் இருக்கலாம். ஸோ உங்களோட லைஃப் பர்பஸே வந்து இப்பதான் நீங்க கிடைக்குது உங்களுக்கு அப்படின்றத ஃபீல் இருக்கும் உங்களுக்கு. அவங்களுக்காக நீங்க நிறைய வேலைகள் செய்யற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து உங்களோட லைஃப் பர்பஸ், இதுதான் என்னோட கடமை அப்படின்னு நீங்க சந்தோஷமா உண்மையா சிலருக்கு இருக்க ஆரம்பிப்பீங்க. அதே மாதிரி உங்களோட வீடு கிளீனிங் இதெல்லாம் வந்து இந்த டைம் ரொம்ப நீங்க பண்ணணும். ஏன்னா வந்து உங்களோட வீட்டில் ரொம்ப நாள் தேவையில்லாத அடைஞ்சு கிடக்கிற பொருட்கள், அது ஏதாவது ரொம்ப யூஸே ஆகாத சில விஷயங்கள், உடஞ்சு போன பொருட்கள் ஏதாவது சரி அப்புறம் பார்த்துக்கலாம், இதை சரி பண்ணலாம் அப்படின்றது, ஒரு ஓடாத வாட்ச் இருக்கிறது, ஏதாவது ரொம்ப கிழிஞ்சு போய் யூஸே பண்ண முடியாமல் நோட் புக்ஸ் எல்லாம் இருக்கிறது, அதெல்லாம் வந்து நீங்கள் க்ளீன் பண்ணணும். உங்களோட வீட்டை எவ்வளோக்கு எவ்வளோ க்ளீன் பண்ணுறீங்களோ, ஒற்றடை அடிங்க வீட்டில். ஸோ கம்ப்ளீட் க்ளீனிங் உங்களோட வீட்டில் பண்ணுங்கள். ஏன்னா இதெல்லாம் வந்து தேவையில்லாத உங்களோட மைண்டில் கொஞ்சம் டிஸ்டர்பன்சஸ் கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. நீங்கள் உட்காந்துருக்க டேபிள் இருக்குது, நீங்கள் படுக்கிற இடம் இருக்குது அப்படின்னா எல்லாம் நீட்டாக வச்சுக்கோங்க. படுக்கிற பெட்ரூமில் புது பெட்ஷீட் மாற்றுங்க. அந்த பெட்ஷீட்டை இந்த வாரம் வந்து எல்லாமே துவச்சி யூஸ் பண்ணுங்க, வாஷிங் பண்ணி யூஸ் பண்ணுங்க. நல்லா வந்து கூட்டி துடைக்கிறதெல்லாம் டீப் கிளீனிங் வீட்டில் பண்ணுங்க. ஸோ இருக்கிற இடத்த கிளீனிங்கை ரொம்ப பெட்டராக பண்ணுங்க. அதாவது ஒரு மியூசியத்தை வந்து நம்ம அப்படியே சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக ஒரு பேலஸ் மாதிரி பண்ணுனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டை வச்சு நம்மளோட வீட்டை நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணணும், ஃபேனை துடைக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் டீப் கிளீனிங் உங்களோட வீட்டில் பண்ணுங்க. அங்கே இருக்க உங்களை சுற்றி இருக்க மக்களுக்குள்ள இருக்க ஒரு மைண்ட் செட்டு, அவங்களோட பேட் நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாமே அதோட சேர்ந்து அடிச்சுட்டு வெளியே போயிடும். அந்த இடத்துலயே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்க ஆரம்பிக்கும். அதை ரொம்ப நல்லா உங்களால் சென்ஸ் பண்ண முடியும். இந்த கிளீனிங்கை ஸ்டார்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த வாரம் பண்ணி பாருங்க. மைண்டு இன்னும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி நல்லா அந்த லவ் அண்ட் பாண்டிங் அந்த இடத்துல அட்ராக்ட் ஆகுது. ஸோ இந்த நெகட்டிவிட்டி எல்லாம் சைடில் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா இன்னும் ஃபேவரபுளாக உங்களுக்கு இருக்குது. ஒரு நல்ல நிம்மதியான தூக்கம் இருக்கும் உங்களுக்கு இந்த வாரம். இதுதான் நம்பர் 2 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம். நம்பர் 3 நினச்சவங்க உங்களுக்கு என்ன பிடிச்ச விஷயமோ அதை இந்த வாரம் பண்ணியே திருவீங்க. அது உங்களோட சின்ன வயசுல இருந்து ஒரு ஆசையா இருக்கலாம். இதெல்லாம் நான் பண்ணணும்னு நினைச்சேன், பெருசானா வந்து நான் இந்த வேலையெல்லாம் பண்ணணும்னு நினைச்சேன் அப்படின்ற உங்களோட பேஷனேட்டான ஒர்க்கை வந்து பண்ணுவீங்க. இப்போ நீங்க ஒரு வேலை செய்றீங்க அப்படின்னா அந்த வேலை வந்து ரொம்ப பிடிச்சி செய்வீங்க. அது உங்களோட ஆஃபீஸ் ஒர்க்காக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம். ரொம்ப பேஷனேட்டாக உங்களோட ஒர்க்கை வந்து செய்யறப்போ அந்த அந்த இடத்துல எதிர்பார்க்கவே மாட்டீங்க. இந்த வாரம்லாம் உங்களோட வேலையில மட்டும் நான் தெளிவா இருந்தேன்னா போதும் அப்படின்ற மாதிரி இருப்பீங்க. நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ உங்களோட வேலையில உங்களோட எஃபர்ட்ஸ் போடுறீங்களோ அதுக்குண்டான பலன் வந்து அவ்வளோ சூப்பரா உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதாவது ஒரு பெரிய கொண்டாட்டத்தை உங்களுக்கு கொடுக்கும். இப்ப தீபாவளினா ஒரு பெரிய ஃபெஸ்டிவல் அப்படின்னு செலிப்ரேட் பண்றோம்ல, அந்த மாதிரி நீங்க பேஷனேட்டா பண்ற விஷயங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு பெரிய ரிட்டர்ன் வந்து உங்களுக்கு கிடைக்க போது. ரொம்ப சந்தோஷமான டைம் பீரியட் அது வரப்போது. அது ஃபியூச்சர்ல வரும். அதுக்குண்டான வேலை பிளானிங் இதெல்லாம் இந்த டைம் பீரியட்ல பண்ணுவீங்க. ரொம்ப பிடிச்சி பண்ணுவீங்க. ரொம்ப கஷ்டப்பட்டெல்லாம் எந்த வேலையும் பண்ண மாட்டீங்க. மனசுக்கு பிடிச்சி பண்ணக்கூடிய எனர்ஜி ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ ஒரு புது ஸ்டார்ட் பண்ணக்கூடிய அமைப்பு ரொம்ப நல்லா இருக்கு. நியூ பிகினிங்கா இருக்கு. புதுசா இப்ப வந்து ஒரு என்ன சொல்றது, இப்போ வந்து ஒரு புது வண்டி வாங்கி ஓட்டிட்டு போறது, ஒரு புது சைக்கிள் வாங்கி நியூவா கத்துட்டு இப்பதான் வந்து அந்த சைக்கிள் ஓட்டுவீங்க. அப்போ ஒரு புதுசா ஒருத்தவங்க சைக்கிள் ஓட்ட கத்துட்டு தனியா ஓட்டுறப்போ அவங்களுக்கு எவ்வளோ ஒரு பயங்கர ஒரு பெரிய சக்சஸ் கிடைச்ச மாதிரி ஒரு சந்தோஷம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு புது விஷயம் ஸ்டார்ட் பண்ணி அதை எடுத்துட்டு போவீங்க. அது உங்களுக்கு ரொம்ப பிளஸ்ஸிங்ஸையும் கொடுக்குது. கலர்ஃபுல்லா தெரியும். லைஃபே வந்து வாவ் அப்படின்ற மாதிரி கலர்ஃபுல்லா பார்க்க ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கு நிறைய ஃப்ரீடம் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி டிராவல் டைம் எல்லாம் இருக்கு. இந்த வாரம் வெளியூர் பயணங்கள் போறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்கும். வெளிநாடு பயணங்களுக்கு உண்டான பிளானிங் நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அது நடக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்கு. உங்களுக்கு வந்து உங்களோட கூட இருக்கவங்க மேல ரொம்ப நல்ல நம்பிக்கை வைக்கலாம். அவங்க வந்து எப்படின்னா, இப்போ வந்து ஒரு டாக் இருக்கு அப்படின்னா, இது நான் டாகோட கம்பேர் பண்றேன்லாம் நினைச்சுக்காதீங்க. ஒரு பர்சனை டாகும் வந்து ஒரு நல்ல ஒரு உயிரினம், ரொம்ப நன்றி உணர்வோட இருக்கும். நீங்க என்னைக்காவது ஒரு தடவை ரோட்ல போறப்ப அதுக்கு பிஸ்கட் போட்டிருந்தீங்கன்னா, நீங்க ஒரு மாசம் கழிச்சு அங்க போனீங்கன்னாலும் உங்க பக்கத்திலேயே வாலாட்டிட்டு இருக்கும். ஸோ அதுக்கு வந்து உங்க மேல அவ்வளோ ஒரு நம்பிக்கை, உங்க மேல அவ்வளோ ஒரு பாசம் உருவாகுது இல்ல. அதே மாதிரி உங்க கூட இருக்கவங்க உங்க மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்காங்க, உங்களை ரொம்ப பெரிய இடத்துல வச்சு பாக்குறாங்க. ஸோ அவங்களெல்லாம் வந்து நம்பிக்கையான ஆளுங்க உங்களை சுத்தி இருக்காங்க அப்படிங்கிற பிலீவ் வந்து உங்களுக்கும் ஃபர்ஸ்ட் இருக்கணும். ஸோ இத்தனை நம்பிக்கையான ஆளுங்க நம்ம மேல இவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காங்களே, அதனால உங்களோட எஃபர்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். நீங்க இந்த வாரம்லாம் வந்து உங்களோட வேலைகள் வந்து இரவு பகல் பார்க்காம நீங்க வேலை செய்ய ஆரம்பிப்பீங்க. ராத்திரி லேட் ஆயிடுச்சு, 11 மணி ஆயிடுச்சு, இதுக்கு மேல எங்க போய் வேலை செய்யறது அப்படின்ற மாதிரி இல்லாம உங்களோட வேலைக்கு ஒரு டைம் பீரியடே ஃபிக்ஸ் பண்ண மாட்டீங்க. மைண்ட் எப்பவுமே வந்து பிஸியா இருக்கும். உங்களோட வேலையில ரொம்ப ஃபோக்கஸ்டா இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கனால உங்களை சுத்தி உங்களை நம்பிக்கையோடு உங்களுக்காக காத்துட்டு இருக்கவங்களெல்லாம் வந்து அவங்களுக்கு நல்ல லைஃப்பை வந்து உங்களால கொடுக்க முடியும். நீங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்களா இருந்தா உங்களோட ஒர்க்கர்ஸ்லாம் ரொம்ப சந்தோஷமா வச்சுக்குவீங்க. அவங்கெல்லாம் வந்து உங்ககிட்ட வேலை செய்யறதுக்கு ரொம்ப லக்கியா ஃபீல் பண்ணுவாங்க. நீங்க வந்து ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களோட பாஸ் வந்து உங்களுக்கு என்னெல்லாம் உங்களுக்கு ஒரு நீடோ அதெல்லாம் வந்து ஃபுல்ஃபில் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ உங்களுக்கு அர்ஜென்ட்டா ஒரு லீவ் கேட்குறீங்கன்னா அந்த லீவ் வந்து உங்களுக்கு ஈஸியாக கிராண்ட் பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி உங்களோட கூட வேலை செய்கிறவங்க சரி நீ இன்னைக்கு நீ லீவ் எடுத்துக்கோ, அந்த வேலையை நான் உனக்காக பார்த்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ற அளவு எனர்ஜி இருக்கு. ஃபேமிலிக்குள்ளேயும் நல்ல சப்போர்ட் இருக்கு. இப்போ ஏதாவது ஒரு வீடு வாங்கணும்னு பிளான் பண்ணியிருந்தீங்க, அது வந்து போய் பார்க்க போறது, அதுக்குண்டான ஒரு அட்வான்ஸ் கொடுக்கறது, அந்த வீடை வந்து செலக்ட் பண்ணி இத்தனை நாள் எனக்கு கிடைக்கல, ஓகே இப்போதான் நமக்கு கிளிக் ஆயிருக்கு, நமக்கு லக் அடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி அந்த வார்த்தைகள் சொல்லக்கூடிய சில விஷயங்கள் உங்களை சுத்தி நடக்க ஆரம்பிக்கும். குழந்தை பாக்கியம் வந்து வேண்டி கேட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கான சான்சஸ் ரொம்ப நல்லா இருக்கு இந்த டைம் பீரியட்ல. அதே மாதிரி உங்களோட குழந்தைங்க வந்து உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்க ஆரம்பிப்பாங்க. ரொம்ப குறும்பு பண்ணிட்டு சொன்ன பேச்சு கேட்காதவங்கெல்லாம் நீங்க சொல்ற வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து அதை அப்படியே ஃபாலோ பண்றவங்களாம் இந்த வாரம் இருப்பாங்க. இதுதான் நம்பர் 3 நினைச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. யாரெல்லாம் ரேக்கி கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக வந்து ஸ்க்ரீனில் இருக்க நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்க, நம்ம அங்கே மீட் பண்ணலாம். இல்லை நீங்கள் ரேக்கி கற்றுக்கிட்டவங்களா இருந்தால் யாரோட லைஃப்பில் இன்னும் சேஞ்சஸ் கொண்டுட்டு வரணும், இவங்க கற்றுட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.